அனைவருக்கும் வணக்கம். இந்த மாபெரும் சான்றோர்கள் நிறைந்த சபையில் நமது bharathi MATRIC பள்ளியின் ஆண்டறிக்கையை வாசிக்க வருவது we சாருமதி, 10ஆம் வகுப்பு மாணவி. நமது bharathi MATRIC பள்ளி 1995இல் துவங்கப்பட்டது. 28 வருட கல்வி பணியை தொடர்ந்து இன்று நமது பள்ளி 90 ஆசிரியர்களுடனும் 1500 மாணவர்களுடனும் செயல்பட்டு வருகிறது. கடந்த மார்ச் மாதம் நடந்த பொது தேர்வில் நமது மாணவர்கள் 100% தேர்ச்சியும் 8 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். இதில் முகமது அன்சார் என்ற மாணவர் 500க்கு 492 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். நமது பள்ளியில் பெரும்பான்மையான நடுத்தர வகுப்பு குழந்தைகளுக்கு குறைந்த கல்வி கட்டணத்துடன் சீரான கற்றல் கற்பித்தல் நடைபெற்று வருகின்றது. Online CS techno education, Atal science lab, DICOM lab, general knowledge, moral instruction மற்றும் ஒர்க் எஜுகேஷன் செஷன் நடைபெறுகிறது. அறிவலை பாட்காஸ்ட் ஆனது ஸ்பேஸ் அண்ட் அஸ்ட்ரானமி, கதைக்குள் கதை, social activist, cartoon characters, share market and video games போன்ற பல துறைகளில் அனைத்து மாணவர்களுக்கும் பேச வாய்ப்பளித்து வருகிறது. Monday school prayer, Fridays common prayer and Wednesdays motivational speech இவை மாணவர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது. வரிசை அடிப்படையில் இதில் மாணவர்கள் பங்கேற்கிறார்கள். செடிகள் மற்றும் மரங்கள் நிறைந்த பசுமை வளாகம், அதாவது green and clean campus, Swachh Bharat certification பெற்றுள்ளது நமது bharathi MATRIC பள்ளி. நமது பள்ளி சானிடேஷன் வசதிகளுடன் அமைந்துள்ளது. Hostel, mess, canteen, transport department ஆகியவை சிறப்பாக இயங்கி வருகிறது. பள்ளியில் நடத்தப்படும் விழாக்களில் மாணவர்கள் ஆர்வத்தோடு பங்கு பெறுகிறார்கள். பள்ளி அளவிலான மாதாந்திர போட்டிகளில் மாணவர்கள் பங்கு பெற்று ஊக்கமடைகின்றனர். Kala Utsav, voters day competition, spell bee competition, Gandhi Jayanti competition, Mother Teresa university competition, forest department competition, Tamil வளர்ச்சி கழகம் நடத்தும் காம்படிஷன் போன்ற வட்டார அளவிலான போட்டிகளிலும் கலந்து கொண்டு நம் மாணவர்கள் பரிசு பெறுகிறார்கள். விளையாட்டு வேலைகள் முறையாக பயன்படுத்தப்பட்டு வீடியோ பெற்றோர்களுக்கு அனுப்பப்படுகிறது. இதுவரை நமது பள்ளியில் ஸ்கவுட் அண்ட் கைட் டீம் மூலம் 63 ராஜ்ய புரஸ்கார விருதுகளும் JRCயில் ஆல் இந்தியா கேம்ப் அட்டன் செய்த 10 மாணவர்கள் அவார்ட் பெற்றுள்ளனர். Kho kho, basketball, handball, volleyball, athletics, rugby, skating, taekwondo மற்றும் பாக்ஸிங்கான சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது.
இதுவரை நமது மாணவர்கள் zonal, district, state and national level டோர்னமெண்ட்ஸ்களில் கலந்து கொண்டு சுமார் 2 lakhs cash அவார்டும், மேலும் 46 கோல்டு, 50 சில்வர் மற்றும் 28 பிரான்ஸ் மெடல்ஸும் பெற்றுள்ளனர். ஸ்டேட் லெவல் பாக்ஸிங்கில் கலந்து கொண்ட 18 மாணவர்களுள் ஒரு மாணவி பிரான்ஸ் மெடலையும் ஒரு மாணவன் சில்வர் மெடலும் பெற்றுள்ளனர். நமது பள்ளியில் ஆசிரியர்களுக்கான ஸ்பெஷல் இன் சர்வீஸ் ட்ரைனிங் ஒவ்வொரு டேர்மிலும் வழங்கப்படுகிறது. மொத்தத்தில் நம் BVMHSS குழுமம் ஒன் டீம் ஒன் ட்ரீம் மோடுல பிலீவ் we can மோட்டோவோடு செவ்வனே செயல்பட்டு வருகிறது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.